Hi, welcome to Rithsha Vlogs. இன்னைக்கு என்னடா பார்சல் பாக்ஸ்ல வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? நமக்கு சென்னையில இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு. நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது எங்க இருந்து வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பெரம்பூர்ல இருக்க விசாலாட்சி மில்க் சென்டர்ல இருந்து வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். நல்லா ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு நல்ல ஃபேமஸான ஒரு
ஃபேமஸான கடை.
பால் சர்பத்லேருந்து ரோஸ் மில்க்கு, உங்களுக்கு நன்னாரி சர்பத்து, ப்ளஸ் ஜிகிர்தண்டா, அப்புறம் சூடான பாதாம் மில்க். இப்போ வேற வந்து நல்லா போலிலாம் போடுறாங்க. நான் கேள்விப்பட்டேன், போலி பணியாரெல்லாம் போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்களும் அந்த கடைக்கு போய் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸ்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, ஒரு ரோஸ் மில்க்கு, ஒரு சாக்லேட்டு, அப்புறம் ஒரு பால் சர்பத். இதான் மெயின் இன்கிரீடியன்ஸ், பால் சர்பத். ஓகே, இதை நம்ம எப்படி பண்ண பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒண்டி பண்ணா நல்லா இருக்காதுல்ல, இதெல்லாம் டேஸ்ட் பண்றதுக்கு குட்டீஸ் இருந்தாலும் நல்லா இருக்கும். நம்ம குட்டீஸை வர வைப்போம். Ready, one two three. நீங்களா எப்படா வந்தீங்க?
இப்பதான் வந்தோம்.
அப்ப செய்யலாமா?
செய்யலாம்.
என்னடா கால் யாரா இது?
மாமா.
நீங்க எப்படா வந்தீங்க?
இப்பதான்.
அடோ பாவிங்களா, எப்படா வந்தீங்க நீங்களா? ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் உங்களுக்கு தெரியுமா?
உங்களுக்கு
தெரியுமா?
என்ன பண்ண போறீங்க?
நன்னாரி சர்பத்.
என்னடா அங்கிருந்து கேட்டு வந்தீங்களா?
உங்களுக்கு நன்னாரி சர்பத் நல்லா இருக்குதுன்னு வந்துக்கிறாங்க.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம நன்னாரி நன்னாரி சர்பத் பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன சொல்றீங்க? நன்னாரி சர்பத் பண்ணிடுவோமா? ஓகே,
பண்ணிடலாம்.
பண்ணிடலாம்.
ரெடி. முதல்ல கிளாஸ் எடுத்துக்கலாம்.
எடுத்துடலாம்.
எடுத்துக்கோங்க.
அடுத்து நம்ம நன்னாரி சர்பத் ஊத்திக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
ஊத்திக்கலாம். இப்போ ஊத்திக்கலாம். ஊத்திக்கலாம். என்னப்பா இது?
மண்
ஏடி சும்மா தேன் மாதிரி இருக்கா நன்னாரி சர்பத்.
சும்மா மஞ்சளகரமா மஞ்சள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது.
ஏய், அதே கொஞ்சம் இரு. ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும். கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
இப்போ
நம்ம மேல கட் பண்ணிக்கலாம்.
லெமனை கட் பண்ணிக்கலாம்.
நல்லா புழிஞ்சி பிழிஞ்சு
Wow.
Wow,
இதை கட் பண்ணிட்டேன்.
நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம்.
சும்மா
வா.
ஆஹா.
ஆஹா.
Full energy.
Daddy, கொட்டை முருங்கனா ஒன்றும் ஆகாதா?
ஒன்று கொட்டை முழுங்கன்னா நாளைக்கு லெமன் செடி முளைக்கும். ஓகே, இப்போ நம்ம வச்சிருக்க சோடா soda எடுத்துக்கலாம்.
Soda soda soda
இந்த சோடா என்ன பண்ணணும், இந்த நல்லா குலுக்கிட்டு
ஒரு ஷே
mix.
இதுல இருந்து ஒரு சவுண்ட் வரும். நம்ம இப்படியே அதுல ஊத்தணும்.
Wow, so beautiful.
Wow, super, so very good.
Just looking like a wow.
Wow,
நான் கொலா மாதிரி ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாமா?
பாருங்க.
சரி விடு, நாளைக்கு கோயில Cola மாதிரி ஆன் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
see, this is pipe.
ஓஹோ,
டூய், மேல ஒண்டி ஒயிட் ஆகுது, கீழே ஒண்டி எல்லோ ஆகுது.
ஆஹா
சூப்பர்ல
Wow, ஒரு சூரியன் உள்ள உக்காந்துக்கிற மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே,
ஃப்ரெண்ட்ஸ்.
லெமன் எடுத்து
இப்போ லெமன் எடுத்து
லைட்டா
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். சொல்லுங்க டாடி.
நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
வா,
வாவ்.
அவ்வளவுதான், செட்டிங் ஆயிடுச்சு.
பாரு பாரு,
நன்னாரி சர்பத் கலக்கி கலக்கி
சாக்லேட் மில்க் ஷேக் ஊற்றலாமா daddy?
இதெல்லாம் ஒரே செகண்ட்ல ஆயிடுச்சு.
இப்போ நம்ம
கலக்கி கலக்கி ஃபை.
No, see, that is
கலகை கலகை,
Aha,
mix.
ஐயோ.
அது தெரிக்குதுடா.
ஜஸ்ட் கலக்கி ஃபை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நொறு நொறியா வரும்.
நொறுன்னு கலக்கி ஃப்ரை, அது அப்படியே பொங்குது.
வாவ்.
Wow,
நான் ஒண்ணும் பண்ணல, அது பாட்டுக்கு பொங்குது.
it is
இப்போ நல்லா ஹைட்ரேட்டிங் ஆன நன்னாரி சர்பத்
ready.
எடுத்துக்கோங்க.
போட்டுக்கின்னு
இதை எடுத்து போட்டுக்குங்க.
சூப்பரா இருக்கு friends.
Wow.
Wow, so
பாத்தீங்களா,
it is fall down.
நம்ம புதினா.
புதினா புதினா
லெமன்
புதினா கீரை கீரை சிறுகீரை பாலக்கீரை.
வெண்டைக்கீரை.
கொத்தமல்லி
நம்மளோட லெமனை வந்து நீச்சல் உள்ள போயிட்டாங்க.
நம்ம லெமன் நீச்சல் வச்சுங்கிறாங்க உள்ள.
ஓகே,
ஸ்விம்மிங் பூல். நம்ம லெமன் ஸ்விம்மிங் பூல் உள்ள.
ம்
சும்மாவே.
வேற லெவல்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஹா, ரொம்ப அருமையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்பா, இந்த மாதிரி டேஸ்ட் எங்கேயும் இருந்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணது. ஆஹா, வாவ், சூப்பர். மாம், இன்னும் கொஞ்சம் கொடுங்க மேம், வைக்கிறீங்களே.
கேமராமேனுக்கு கொடுக்கப்படும்.
ஓகே, நம்ம கேமராமேனு டேஸ்ட் பண்றாரு.
கேமராமேனு
சூப்பராக மாம்.
எங்க பேர் தான் கீத்து மாம்.
சூப்பர். ஓகே, எல்லாம் மைண்ட் ப்ளோவிங்கா இருந்தது. பசங்க ரொம்ப சிரிச்சு கலாச்சி பேசுறத பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா
chocolate.
Chocolate milk shake.
chocolate Chocolate shake தான் பார்க்க போறோம்.
வாவ்.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
சைடில் வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு பால் மில்க் ஊற்றுவோம்.
கொஞ்சம் மில்க் மில்க் மில்க்.
வா, ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓ,
வாவ், நீங்களும் இந்த மாதிரி வீட்லயே ட்ரை பண்ணலாம் friends.
KitKat
இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Mix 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 mix. Ice cream.
நம்ம Chocolate ice cream முதல்ல ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம்.
என்ன
Daddy, this is vanilla. Vanilla.
Super.
Daddy, this is vanilla.
Yeah, இப்போ கிட்கேட் எடுத்துக்கலாம்.
Wow.
Break
Have a break, have a Kit Kat. Daddy, இன்னொரு கிட்கேட்.
வச்சிரு டேபிள்ல சாப்பிடக்கூடாது.
இப்போ கிட்கேட் எடுத்து
வாவ்
சைடுல
சொருகிடுவோம்.
வாவ்,
சைடில்
டாடி
சொருகிடுவோம்.
சொருவிடுவோம்.
நம்பு.
ஒரு விடுமோ.
எப்படி இருக்கு நம்ம chocolate Milk shake?
Milkshake.
இப்போ எல்லாரும் குடிக்க போறோம்.
First try.
சசிமா
ஃபர்ஸ்ட் நாங்க தான் பண்ணுவோம்.
ஓகே, நம்ம சாக்லேட் ஷேக் எப்படி இருக்கு எல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சாக்லேட் ஷேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதை கிட்கேட் எடுத்து ம் சூப்பரா இருக்கு. அந்த சாக்லேட் சிரப்போட இந்த கிட்கேட்டு, ஒருத்தர் டைட்டானிக் கப்பல் மாதிரி முழுங்கினே இருக்கிறார் உள்ள.
Wow.
இந்த ஐஸ்கிரீமு இங்க பாருங்க, ஒருத்தர் டைட்டா டைட்டானிக் கப்பல் மாதிரி முழுங்கினது உள்ள.
வரட்டாமாவே.
ஓகே, அதுக்குள்ள பசங்க டேஸ்ட் பண்ணிட்டோம்.
என் தம்பி சாப்பிட்டு கொடுத்து
ம்
ரெடி ரெடி.
Very nice friends.
Ultimate.
நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
சூப்பர்.
ஒரு கேமராமேன் கொடுக்கணும். ஓகே, கேமராமேன் கொடுக்கலாமா?
இப்போ நம்ம கேமராமேன் சாப்பிடுவாரு.
Wow.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Max.
ரியலாகவே நல்லா இருக்கு மேம் சகதா.
ஓகே, இப்போ நம்ம சாக்லேட் சிரப்புக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லுங்க.
என்னாச்சு?
Come on come on come on come on come on come on. வேற நெக்ஸ்ட் என்ன ட்ரை பண்ணலாம்?
பால்
பர்பிள்
பால் சர்பத்.
பால் சர்பத்.
ஆமா,
விஷாலாட்சி மில்க் சென்டரோட ரொம்ப ஃபேமஸான ஒரே ஒரு டிஷ் என்னன்னா பால் சர்பத்.
சாக்லேட் சாக்லேட்டா பாலோ.
யா
நம்ம முதல்ல பால் சர்பத்தோட சிரப்பு எடுத்துப்போம். அதாவது இது வந்து ப்ளூபெர்ரி சிரப்பு.
எவ்வளோ திக்காக இருக்கு. போதும்.
இதோட பால் சர்பத்துல மெயின் இன்கிரீடியன்ஸே இவர் தான்.
சர்பத்.
அதாவது இதை வந்து பா இப்போ என்ன காமி டூ, இது வந்து பாதாம் பிசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி. இது நீங்கள் வந்து மஸ்ட் ட்ரை. சென்னையில் இருந்தீங்கன்னா இந்த சம்மர் டைம்லலாம் இதை நீங்கள் ட்ரை தயவு செய்து ட்ரை பண்ணியே ஆகணும். இதுவுமே அப்புறம் இந்த சப்சா சீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இது கூட இதை கூட நீங்கள் ட்ரை பண்ணணும். இது அப்புறம் வந்து இந்த பாதாம் பிசுன்னு, அப்புறம் வந்து நான் சொன்ன லெமன், இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஹைட்ரேட்டிங் ஜூஸ் வந்து நீங்கள் நன்னாரி சர்பத்தோட நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிச்சே ஆகணும். ஏன்னா அப்போ தான் உங்கள் ஹீட்டை குறைக்கும். ஏன்னா ரொம்ப சென்னையிலலாம் ரொம்ப வெயில், அதனால உங்களை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த பால் சர்பத்தில் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இதை நம்ம சேர்த்துப்போம்.
இதை வந்து நம்ம டூ ஸ்பூன்ஸ் போட்டுக்கலாம். ஓகே,
ஓகே, இப்போ நம்ம பால் சர்பத் பால் ஊற்றிக்கலாம்.
பால்
வாவ் வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பர்ல ஃப்ரெண்ட்ஸ்.
டாடி, இதை வச்சு ஒரு கிட்கேட் வச்சுக்கலாமா?
ஷேக்
இப்போ இதோட மேலே டாப்பிங்ஸ் என்னன்னா, இது வந்து ஒரு நீங்கள் பால் ஏடு கூட சொல்லலாம். பால் ஏடு ப்ளஸ்ஸு பால்கோவா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை மேலே அப்படி வைக்க போகிறோம்.
ஆ
ஆ
டூ ஸ்கூப்.
பாருங்க எப்படி இருக்கு பால் சர்பத், எப்படி இருக்கு, கீழெல்லாம் ஒழுகுது.
Slow.
Okay, must try பால் சர்பத். நீங்கள் எப்படி நன்னாரி சர்பத் வந்து ரொம்ப ஹைட்ரேட்டிங்கான ட்ரிங்க்குன்னு சொல்லணும், இதுவுமே நீங்கள் சம்மர் டைமில் நீங்கள் குடிக்க வேண்டியமான ட்ரிங்க்கு. இப்போ பசங்களுக்கு கொடுப்போம், பசங்க என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி.
ஏன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோட்டா கோட்டா சீனிவாசன் நடுவில் வருவாரு. நீங்க கோட்டா சீனிவாசன் நடுவில் வருவாரு, நீங்க அதெல்லாம் கண்டுக்காதீங்க. தொண்டை இப்பே நம்ம ஆளுக்கு பீஸ் போயிடுச்சு. நாளைக்கு நாளைக்கு ஸ்கூல் லீவு கன்ஃபார்ம். நீங்க டேஸ்ட் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ கேமராமேன்.
கேமராமேன்
இப்போ இப்போ நம்ம கேமராமேன் ட்ரை பண்ணுவாரு.
சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, பால் சர்பத்து சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் பயங்கரமா இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ரோஸ் மில்க் நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே வாங்க.
ஓகே.
Wow.
Red colour ready.
ஓ தடா புடா சவுட்லாம் போடுது ஃப்ரெண்ட்ஸ்.
Seeds,
Sabja seeds,
Sabja
சப்சா சப்சா.
Sabja seeds.
sabja seeds.
Okay.
Next நம்ம milk.
நெக்ஸ்ட் பால் சர்பத்.
Milk.
My name is Paul.
Alan பா.
ஓ
குடிக்குது.
செம்ம ஸ்மெல்லா இருக்கு. Rose milk smell rose milk smell தான். இப்போ நம்ம ரோஸ் மில்க் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம். வச்ச இந்த பால் ஏடு இல்லைன்னா வந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ பால் கோவா கூட போட்டுக்கலாம். நாங்கள் பால் கோவா போட்டு சாப்பிடலான்னு இருக்கோம். ஆடி போட்டுருணும், மேலாப்பில் மிதக்கணும். ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஸ்மெல்லு சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க.
Super.
சூப்பரா இருக்கு. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
ரேச்சுக்கு ஒரு கிளாஸ் கொடுத்தா கூட
ரோஸ் மில்க் ஃப்ராக்ரன்ஸ் எப்பயுமே ரோஸ் மில்க் ஃப்ராக்ரன்ஸ் தான். அதை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
அது ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
Daddy ஜாஸ்தி குடிச்சிட்டு வேணாம். டேடி ஜாஸ்தி குடிச்சிட்டு வேணாம்.
பரவாயில்ல குடிங்க, பரவாயில்ல குடிங்க, கொஞ்சம் குடிங்க, தப்பு இல்லை.
வேணாம் டேடி, வேணாம்.
ஐயோ
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. இப்போ நம்ம கேமராமேனும் குடிப்பாரு.
ஆ சும்மா இருமா.
சூப்பராக இருக்குது.
பால் சர்பத், நன்னாரி, சாக்லேட் ஷேக்கு, ரோஸ் மில்க்கு, நம்ம விசாலாட்சி மில்க் சென்டர்லேருந்து வந்த எல்லாத்தையும் நம்ம நல்லா ட்ரை பண்ணிட்டோம். எப்படி இருந்தது பசங்களா?
சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு. Thanks for Visalakshi milk centre. ரொம்ப நன்றி இந்த பார்சல் நாங்கள் சொன்னோன்னு அனுப்பிச்சதுக்கு.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூரில் இருக்குது. இங்கே வந்து பால் சர்பத் மாத்திரம் இல்லை, குலாப் ஜாமுன், ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அப்புறம் வந்து இந்த கடையோட மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை வந்து பால் சர்பத். நீங்கள் கண்டிப்பாக வந்து இங்கே இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். அது மேலே அந்த டாப்பிங்ஸோட போட்டு தருவாங்க பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் அதோட இங்கே ரோஸ் மில்க் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பாதாம் மில்க் இங்கே எப்பயுமே சுட சுட கிடைக்கும். இந்த கடையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து பேக்கெட் பாலில் வந்து அது செஞ்சால் வராது. இங்கே வந்து தனியாக அதுக்கு பண்ண வச்சு டெய்லியும் பால் கறந்து அந்த பால்லேருந்து இந்த மில்க் ஐட்டம்ஸ், இந்த மில்க் டெசர்ட்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அதனால தான் என்னமோ தெரில, இவங்களோட டெசர்ட்ஸ்லாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் சென்னையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த கடை மாதிரி கண்டிப்பாக வரவே வராதுங்க. நீங்கள் ஒன்ஸ் இன் அ வைல் இதை ட்ரை பண்ணியே ஆகணும். அது இல்லாமல் ஈவினிங் டைமில் வந்து பணியாரம், போலி இதெல்லாம் கூட நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, அந்த வெயிலில் வந்து நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு செம்ம பிளேஸ்.
பெரம்பூர்ல இருக்கு. நான் லொகேஷன் வந்து கீழே பின் பண்றேன்.
இந்த மறக்காம இந்த ரிக்ஷா விளாக்ஸ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் பெல் பட்டனை எப்படி அடி
டங்கா டங்கா நமுத்துங்க.
டங்கா டங்கா.
ஆமாவா?
ஆமாவா?
ஓகே, நாங்க நல்லா என்ஜாய் பண்ணோம். இன்னைக்கு சண்டே சூப்பரா முடிஞ்சது. பாதாம் பிசின்னு அப்புறம் சப்சா சீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. குழந்தைங்களுக்கு நீங்க மந்த்லி ட்வைஸ் இதை நீங்க கொடுக்கணும். ஏன்னா அவங்க உடம்பு ரொம்ப ஹீட்டா இருக்கும். அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு நீங்க இதெல்லாம் கொடுத்தாகணும். ஓகே, நாங்களும் நல்லா ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணிட்டோம். Okay, will see on another video. Sasi signing off from Rithsha Vlogs. Subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.